ஓம் நமோ பகவதே சாயிநாதாய. மிதுனம் அப்படிங்கிறப்ப அதிபதி புதன், அதிதேவதை பெருமாள் சிவன். ஏன் பெருமாள் சிவன் அப்படின்னா, பெருமாள் பெண் உரு எடுக்கக்கூடியவர், சிவபெருமான் ஆணாவே இருக்கிறவர். இந்த ரெண்டும் கலந்ததுதான் மிதுனம். ஆக்சுவலா மைதுனம் அப்படின்னு சொல்லுவாங்க அதை, இந்த ராசி. ஆக ஆண் பெண் கலந்த ராசி. பெண்ணா இருந்தால் ஆணாகவும், ஆணா இருந்தால் பெண்ணாகவும் தோற்றளிக்கக்கூடியவங்க. இரட்டை படை ராசி, இரட்டைப்படை குணங்கள் எல்லாம் இருக்கும். நல்லா மேக்சிமம் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு உயரத்தை ஹைட்டா இருப்பாங்க, லட்சணமா இருப்பாங்க. மேக்சிமம் இந்த லக்னத்தை பிறந்தவங்க மீசை எடுத்துட்டு இருப்பாங்க பார்க்கறதுக்கு. இந்த லக்னம் அப்படின்னாவே மேக்சிமம் மெடிக்கல் ரெப்ஸ். இந்த லக்னம் ரெப்பெல்லாம் பெரிய பெரிய தொழில் ஸ்தானத்திலிருந்து வரக்கூடிய ரெப்பு பூரா பார்த்தீங்கன்னா இந்த ரெப்பெல்லாம் இந்த லக்னத்துல தான் பிறந்திருப்பாங்க. இல்லாட்டி தனஸ்தானம் இரண்டாவது வீடு, ரிஷபத்துக்கு ரெண்டாவது வீடு மிதுனம். அப்படி வந்தாலும் இங்க அப்படித்தான் இருப்பாங்க. தோற்றம் ஆனா இருந்தாலும் முகத்துல மீசை இல்லாம தோற்றம் அளிக்கக்கூடியவங்க. நடிகர் மிதுன் சக்கரவர்த்தி இந்த ராசியில பிறந்தவர். நான் தான் மிதுன் அப்படின்னு பேர் வச்சு கொடுத்தாரு ஒரு ஜோசியர். ஆக மிதுனம் எப்போதுமே ஆளுமைத்தன்மை அதிகமா உடையது. ரொம்ப புத்திசாலிங்க, வெகு புத்திசாலிங்க. புத்தி கூர்மையாலேயே தன்னுடைய எல்லா விதமான வளர்ச்சியும் கொண்டு வந்துருவாங்க. தொழில், வியாபாரம், வருமானம், பங்கு சந்தை இதெல்லாம் மிகப்பெரிய லெவல்ல லான்ச் ஆகிறவங்க இவங்க. நல்லா ரீச் ஆவாங்க. மெடிக்கல் துறை இதெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். மருத்துவத்துறை ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதே நேரத்தில் டாக்டர், என்ஜினியர், வக்கீல்கள் இந்த தொழிலில் இருப்பாங்க. நிறைய இட புரோக்கர்ஸ் நல்லா பெரிய லெவல்ல இருக்கக்கூடிய பில்டிங்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த 40 லட்சம் 50 லட்சம் விற்கக்கூடிய இட புரோக்கர்லாம் பார்த்தீங்கன்னா முதல் லக்னம் பிறந்தவங்களா இருப்பாங்க. அப்போ லக்னாதிபதி புதனாகிறதுனால வருமானத்தை பெருக்கக்கூடிய கூர்மையான அறிவு உங்ககிட்ட ஜாஸ்தியா இருக்கும்.
உண்மையிலேயே இந்த மாதிரி ஒரு லக்னத்துல பிறந்துட்டோம்னா எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம அவங்ககிட்ட போய் கத்துக்கணும். இவங்ககிட்ட போய் கத்துக்கலாம். அப்படி இருப்பாங்க. ஆனா எதையும் வெளியில சொல்ல மாட்டாங்க. ரகசியங்களை வெளில சொல்லாத ஒரு குணம் உள்ளவங்க. அதிதேவதை புதன் அப்படிங்கிறதுனாலையும் இரண்டாம் இடம் சந்திரனுடைய வீடுங்கிறதுனாலையும் தினசரி வருமானம் பார்த்துருவாங்க. தினசரி தொழில் பூரா அவங்களுக்கு ஒத்து வரும். காலையில் 5 மணிக்கு எந்திரிச்சு கிளம்புனாங்கன்னா சாயந்தரம் 5 மணி வரைக்கும் கடுமையான உழைப்பு உழைக்கிறவங்க. தினசரி வருமானத்தை பிரிக்கக்கூடிய தன்மையுடையவங்க. தினசரி தொழில் காய்கறி, அப்புறம் ஹோட்டல் தொழில், டீ கடை, அதே நேரத்தில் இறைச்சி கடை, இந்த மாதிரி தினசரி வருமானம் வரக்கூடிய அன்றன்று தயாரித்து அன்னன்னைக்கு அழியக்கூடிய பொருள்லாம் இவங்க மொத்தமாகவோ சில்லறையாவோ வியாபாரம் பண்ணி பண வருமானத்தை பெருக்குவாங்க. மனைவி மேல தனிப்பட்ட பாசம் உடையவங்க அவங்க. மனைவி சொன்னா ஒரு கோடு கிழிச்சா தாண்ட மாட்டாங்க. அந்த மாதிரி தனிப்பட்ட பாசம் உள்ளவங்க. மனைவி சொல்லே மந்திரம் அப்படிங்கிறது முதல் லக்னக்காரர்களுக்கு மயக்கம் ஒத்து வரும். அந்த மாதிரி இருப்பாங்க. வழிபாடு பார்த்தீங்கன்னாக்கா பராசக்தி வழிபாடு, பெருமாள் வழிபாடு. பெருமாள்னா நின்றுட்டு இருக்கக்கூடிய பெருமாளை வழிபட்டாங்கன்னா ரொம்ப சிறப்பாக வருவாங்க. அதிகபட்சம் மிதுன லக்னக்காரங்க பார்த்தீங்கன்னா பெருமாள், திருப்பதி பெருமாளை தெய்வமாவோ குலதெய்வமாவோ வழிபட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி வழிபாட்டு முறைகள் எப்படி பெரும்பாலும் கிரகங்கள் உங்களை ஒன்றும் பாதிக்கிறது இல்லை. சனியாகட்டும் இல்லை குருவாகட்டும் பாதிக்கிறது இல்லை. செவ்வாய் மட்டும் அப்பப்போ சின்ன சின்ன தொந்தரவு கொடுப்பாரு ஒழிய மற்றபடி நெளிவு சுழிவு தெரிஞ்சவங்க எப்படி நேக்கா போய் நேக்கா வெளியில வர்றது தெரியும் உங்களுக்கு. எந்த ஒரு சிக்கலையும் ரொம்ப சீக்கிரமா வியூகத்தோட பத்ம யூகத்தோட உடச்சி வெளில வந்து நல்லா வாழ தெரிஞ்சவங்க. இவங்களுக்கு பரிகாரமே தேவையில்லை. மேக்சிமம் பெருமாளை வழிபட்டு வந்தாலும் சிறப்பான ஒரு வழிபாடா இருக்கும்.